ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டான இந்த டெஸ்ட் தொடர் பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரை இந்தியா தாங்க வெல்லும். எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது இந்திய அணி மேலே. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு கூடுதலான ஒரு நல்ல மொமெண்டம் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த தொடரை இந்தியா வெல்றது சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆணி அடிக்கிற மாதிரி அடித்து பேசியிருக்காரு நம்ம இந்திய அணியின் முன்னாள் அதிரடி வீரர். எப்படி சொல்லுது, இவரை பார்த்து தான் அதிரடி கற்றுக்கினாங்கன்னே சொல்லலாம். வீரேந்திர ஷேவாக் இந்த தொடரை குறித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வீரேந்திர ஷேவாக் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கட்டாயம் இந்திய அணி ஒரு நல்ல மொமெண்டமில் இருக்காங்க. தேர்டு டெஸ்ட் போட்டி அப்போ செகண்ட் இன்னிங்ஸில் இந்திய அணி பந்து வீச்சு ரொம்ப அபாரமாக இருந்துச்சு. அதிலே தெரிஞ்சிச்சு ஆஸ்திரேலியா அணியோட வீக்னஸ் என்னன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அது பிடிச்சிட்டு இந்திய அணி இந்த தொடரை வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா, ரிஷப் பண்ட், அப்புறம் விராட் கோலி இவங்க போன்ற வீரர்கள் கண்டிப்பாக நான்காவது டெஸ்ட் போட்டியில் ரொம்ப அற்புதமாக ஒரு இன்னிங்ஸ் விளையாடுவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்தியா இந்த தொடரை வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அஸ்வினுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன், அவர் அனைத்து விதம் ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரேந்திர ஷேவாக் பேசியிருக்காப்புல. எஸ், அவர் சொல்கிறது ஒன்றா கரெக்டு தாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு 87க்குலாம் 7 விக்கெட் வீழ்த்தி ஒரு நல்ல மொமெண்டம் எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் பேட்டிங் அந்த ரிஷப் பண்ட்டு, நம்ம ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்களோட பேட்டிங் தான் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இவங்க ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக இந்திய அணி பேட்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நம்ம ஏன் ஜெய்ஸ்வாலே நம்பணும், கேஎல் ராகுலே ஆடுவார் நம்பணும்? இவங்களும் ஆடினாங்கன்னா கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு நல்ல பலம் தானே. அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்திய அணியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரோஹித் சர்மா எனக்கு எதுவும் நம்பிக்கை இருக்குங்க. ஏன்னா ஒரு அதிரடியாச்சு விளையாடி ஏன்னா ஒரு 50 அடிப்பாருன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக ஆடாமல் இருக்கார்ல, கண்டிப்பாக இதில் ஏன்னா கம்பேக் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா மெல்போர்ன் கிரவுண்ட் வந்து கோலிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச கிரவுண்டு. கிட்டத்தட்ட ஆவரேஜ் 56 வச்சிருக்காரு அந்த கிரவுண்டில் டெஸ்ட்டில். அதனால் கண்டிப்பாக விராட் கோலியோட ஷோ யூஸ் நம்ம ட்ரை பண்ணலாம், ஆடுவாரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்திய அணியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்திய அணி முன்னாள் வீரர்கள் நிறைய பேர் இந்திய அணி மேல் நம்பிக்கை வச்சிருக்காங்க. அனில் கும்ப்ளே பேசினார், அப்புறம் ரவி சாஸ்திரி கூட இந்திய அணிக்கு ஆதரவாக பேசுனார், வீரேந்திர சேவாக் பேசுகிறாங்க. எல்லாமே நம்ம அணிக்கு ஆதரவாக தான் குரல் கொடுக்குறாங்க. இந்த குரல் கொடுக்கறதுக்கு இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்றே ஆகணும்னு சூழ்நிலையில் இருக்காங்க. வெறும் தொடர் வெற்றி மட்டும் இல்லைங்க, அடுத்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போனோன்னா கண்டிப்பாக இது ரெண்டு போட்டி ரொம்ப முக்கியமான போட்டி. ரெண்டு போட்டி வெற்றி பெற்றா போதுங்க. வேறு எந்த டீமும் பற்றி நம்ம கம்பேர் பண்ண தேவையில்ல, நம்ம டேரெக்டாக உள்ளே போயிடுவோம் ஃபைனலுக்கு. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்குன்னு ஆஸ்திரேலியா ஈஸியாக விட மாட்டாங்க, கண்டிப்பாக ஃபைட் பேக் பண்ணுவாங்க. ஃபைட் பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் சொல்லுங்கள், ஃபோர்த்து டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் போனோம், வின் பண்ணுமா பண்ணாதா? வீரேந்திர சேவாக் சொல்லியிருக்காரு. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.